ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? சுகமாக இருக்கீங்களா? நாங்கள் ஒவ்வொரு நாள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபிக்கிறீங்க. அதற்காக கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலையும் கூட ஆண்டவரே, எவ்வளவு காரியங்களை உங்களுடைய சமூகத்தில் நான் ஜெபித்து கொண்டே இருக்கிறேன், எனக்கு நீர் பதில் தர மாட்டீரா என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு கூட கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே உன் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் கேட்டு உன்னை ஆசீர்வதிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். என்ன காரியத்தையெல்லாம் தேவனுடைய பாதத்தில் வைத்து நீ ஜெபித்து கொண்டிருந்தாயோ, வேண்டிக் கொண்டிருந்தாயோ, அந்த காரியத்துக்குரிய பதில் கடந்து வருகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. 1 ராஜாக்கள் 9ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நீங்கள் என்னென்ன காரியத்தை தேவனுடைய சமூகத்திலே வைத்து ஜெபித்து கொண்டிருக்கீங்களோ, போராடி கொண்டிருக்கீங்களோ, அந்த காரியத்துக்குரிய பதிலை தேவன் இந்த நாளிலே கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய விண்ணப்பம் என்ன, உன் வேண்டுதல் என்ன என்று சொல்லி அந்த இடத்துல ஆண்டவர் நம்மளை பார்த்து கேட்க, விண்ணப்பத்தை நிறைவேற்றும்படியாக தான் வந்திருக்கிறேன், உன் வேண்டுதலை நிறைவேற்றும்படியாக தான் வந்திருக்கிறேன். அங்கே பார்க்குற அகாஸ்வேரு ராஜா எஸ்தரை நோக்கி, உன் விண்ணப்பம் என்ன, உன் வேண்டுதல் என்ன சொல்லு, நான் செய்கிறேன்னு சொன்னது போல இந்த நாளில் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உன் விண்ணப்பத்தையும் வேண்டுதலையும் நான் உனக்கு கொடுக்கும்படியாக நான் இந்த நாளில் கடந்து வந்திருக்கிறேன். அந்த காரியத்துக்குரிய பதிலை நீ பெற்றுக்கொள்ளும்படியாய் நீ கடந்து வந்திருக்கிறாய். நீ பயப்படாத, வருட கணக்காய் நான் ஜெபித்து கொண்டு இருக்கிறேன் ஆண்டவரே, என் ஜெபத்திற்கு பதில் வரவில்லை என்று சொல்லி நீ அங்கலாய்த்து கதறி கொண்டிருக்கிறாயா? இதோ உன் ஜெபத்திற்கு பதிலை கொடுக்கும்படியாக உன் விண்ணப்பத்தை வேண்டுதலை நான் கேட்டேன் என்று சொல்லி அவர் கடந்து வந்திருக்கிறார். நீ பயப்படாத, உன் காரியம் அனைத்தும் ஜெயமாய் முடிய போகிறது. நீ என்னென்ன காரியத்தை தேவனுடைய சமூகத்தில் வைத்து வேண்டிக் கொண்டிருந்தாயோ அந்த காரியத்துக்குரிய பதில் இந்த நாளிலே உன்னுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது. ஆண்டவரே கேட்டு அந்த காரியத்தை செய்து உன்னுடைய குடும்பத்தை பரிசுத்தப்படுத்தி இதோ மலை மேல் இருக்கிற பட்டணத்தை போல அவர் மாற்றி உன்னை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. உங்க சமூகத்தில் பண்ணுகிற ஜெபங்கள் ஒவ்வொன்றுக்கும் நீர் பதிலை கொடுக்கப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இந்த நாளில் உங்களுடைய பிள்ளைகள் எந்தெந்த காரியத்தை விரும்பி கேட்டார்களோ அத்தனை காரியத்துக்குரிய பதில் இந்த நாளில் நீர் கொடுக்கப்படுறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனை நிறைவேற்றுவேன் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இந்த நாளிலே அப்பா அவர்களுடைய எண்ணங்கள் ஏக்கங்களை நிறைவேற்றப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.